நம்மளோட வீட்டு ஒயரிங்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா நியூட்ரல் பாயிண்ட்ல ஃபேஸ் வர்றது. ஸோ இந்த பிரச்சனையை வந்து நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இதுக்கான சொல்யூஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு நண்பர் கூட வந்து அவங்களோட சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்களோட வீட்டில் ஒரு ரூமில் மட்டும் பர்டிகுலராக வந்து சப்ளை எதுவுமே இல்லை, அதில் பவர் எதுவும் வரலை, ஆனால் எம்சிபியும் ட்ரிப் ஆகலை, ஆனால் நியூட்ரல் பாயிண்ட்ல மட்டும் ஃபேஸ் வருது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை நம்ம சேனல்ஸில் வந்து கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இது எப்படி சரி செய்யறது, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த மாதிரி நியூட்ரல் பாயிண்ட்ஸில் ஃபேஸ் வர்றதுக்கான காரணம் என்ன? ஸோ இந்த காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல் விஷயம் நியூட்ரல் அப்படிங்கிறது வந்து என்ன, ஃபேஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பேசிக்காக பார்த்தீங்கன்னா நியூட்ரல் அப்படிங்கிறது ஒரு ஃபேஸோட ரிட்டர்ன் ஆகக்கூடிய ஒரு வழி. அதாவது சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இதுதான். ரொம்ப டெக்னிக்கல் வேர்ட்ஸ் வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன் எப்பவுமே. ஸோ நியூட்ரல் அப்படிங்கிறது வந்து ஃபேஸோட ரிட்டர்ன் பாத், அதாவது ரிட்டர்ன் ஆகக்கூடிய ஒரு வழியை தான் நியூட்ரல் அப்படிங்கிறது. இப்போ இந்த நியூட்ரல் நமக்கு எங்கேருந்து கிடைக்குது, இதை நீங்கள் முதல்ல பார்க்கக்குள்ள ஃபேஸ் எங்கேருந்து கிடைக்குதோ அங்கே தான் நியூட்ரலும் கிடைக்குது. இப்போ உதாரணத்துக்கு டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்ல தான் நமக்கு சப்ளை கிடைக்குது. இப்போ லோக்கலில் வந்து எல்லா டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இருக்கும், அங்கேருந்து தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நம்ம வீடுகளில் வந்து சப்ளை கொடுப்பாங்க. அதே ஃபேஸும் வந்து அதே டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து தான் நமக்கு கிடைக்குது, நியூட்ரலும் அதே டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து தான் வருது. இப்போ அந்த ஃபேஸு இந்த நியூட்ரல் வழியாக ரிட்டர்ன் ஆகுது அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, ரிட்டர்ன் ஆகி எங்கே போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் தான் போகும். அதாவது இந்த ஃபேஸ் அப்படிங்கிறது வந்து அதோட சோர்ஸ் எங்கேருந்து அந்த ஃபேஸ் உருவாகுதோ அதே இடத்துக்கு திரும்ப போகிறது தான் இதோட கான்செப்ட். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரெண்டு சந்தேகம் இப்போ ஏற்படலாம். அதாவது ஒரு சந்தேகம், முதல் விஷயம் என்னன்னா, நியூட்ரல் வழியாக ஃபேஸ் போகுது அப்படின்னா நம்ம நியூட்ரல் தொடும்போது நமக்கு ஏன் எலக்ட்ரிக் ஷாக் ஏற்படல, இந்த சந்தேகம் உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கான பதிலையும் நான் வந்து சொல்றேன். ரெண்டாவது சந்தேகம் என்ன அப்படின்னா, நியூட்ரல் வழியாக ஏன் ஃபேஸ் போகணும்? ஸோ ஃபேஸ் நியூட்ரல் இருந்தால் தான் ஃபேஸ் வந்து ஃப்ளோ ஆகுமா அப்படிங்கிறது. இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு பல்பு கனெக்ஷன் வந்து எடுத்துக்கலாம். ஒரு பல்பு கனெக்ஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு ஃபேஸ் ஒரு நியூட்ரலை வந்து நம்ம கனெக்ட் பண்ணோம். டூ ஒயர் சிஸ்டம் சிங்கிள் ஃபேஸில் வந்து பயன்படுத்துவோம். ஸோ இதில் நியூட்ரலை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் நம்ம கண்ட்ரோல்ஸ் பண்ண மாட்டோம். இப்போ நியூட்ரலை வந்து நம்ம ஒரு ஃபியூஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிரேக்கராக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு சுவிட்ச் கண்ட்ரோல்ஸ் மூலியமாவோ நியூட்ரலை வந்து நம்ம கனெக்ட் பண்ண மாட்டோம். நம்ம டேரெக்டாக நியூட்ரல் என்ன அப்படிங்கிறது வந்து போல்லேருந்து நம்ம எடுத்துருக்கிறது இபி மீட்டருக்கு வரும். மீட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கனெக்டிங் கனெக்டர் லிங்க்கில் வந்து கனெக்ட் பண்ணி ஸோ எந்த சர்க்கியூட்டுக்கு போகணுமோ, ஒரு பல்பு கனெக்ஷனுக்கு போகக்கூடிய பல்பு சர்க்கியூட்டுக்கு வந்து டேரெக்டாக நியூட்ரல் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அதே போல் வந்து ஒரு ஃபேன் சர்க்கியூட்டுக்கு டேரெக்டாக போயிருக்கும். அதே போல் ஒரு சாக்கெட்ஸ் இருக்குது, ப்ளக் பாயிண்ட் இருக்குன்னா டேரெக்டாக நியூட்ரல் கொண்டு போயிருப்பாங்க.
இப்போ நியூட்ரல் வந்து டைரெக்டாக போயிருக்கும். இப்போ ஃபேஸை மட்டும் தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோம். இப்போ நம்ம அந்த பல்பை வந்து நம்ம எரிய வைக்கணும், அதை க்ளோ ஆகணும், க்ளோ பண்ண வைக்கணும் அப்படின்னா ஸோ நியூட்ரல் கனெக்ஷன் டைரெக்டாக கொடுத்துருக்கிறதுனால நியூட்ரல் பல்பில் எப்பவுமே வந்து டேரெக்டாக இருக்கும். இப்போ ஃபேஸை மட்டும் நம்ம வந்து சுவிட்ச் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணுறோம். அப்போ அதை ஆன் பண்ணுறோம். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா நியூட்ரல் கனெக்டில் இருக்கிறதுனால அந்த ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரல் வழியாக ரிட்டர்ன் ஆகும். அதாவது ஃபேஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃப்ளோ ஆஃப் எலக்ட்ரான்ஸ். ஸோ எலக்ட்ரானை தான் வந்து நம்ம ஃபேஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எலக்ட்ரான்ஸ் வந்து நியூட்ரல் கனெக்டில் இருக்கிறதுனால அந்த பல்பு வழியாக ஃப்ளோ ஆகும்போது அந்த இடத்துல ஒரு எனர்ஜி வந்து உருவாகுது. அதுதான் அந்த பல்பு எரியிற வெளிச்சம் அப்படிங்கிறது. இப்போ நியூட்ரல் வழியாக ஃபேஸ் போகிறதுக்கான காரணம் என்ன? ஸோ அந்த கொஸ்டின் படி பார்த்தோம்னா நியூட்ரல் கனெக்ட் பண்ணாதான் ஃபேஸ் வந்து ஃப்ளோ ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் வந்து பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது. ஃபேஸ் அப்படிங்கிறது நம்ம இரநூத்தி முப்பது வோல்டேஜ் இருக்கக்கூடிய ஹை பொட்டன்ஷியல் இருக்கக்கூடியது. நியூட்ரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ வோல்ட்ல இருக்கக்கூடியது, அதாவது ஜீரோ பொட்டன்ஷியல் இருக்கக்கூடியது. ஸோ அப்போ ஃபேஸ் அப்படிங்கிறது ஹை பொட்டன்ஷியல்லேருந்து லோ பொட்டன்ஷியலுக்கு தான் வந்து போக ஆரம்பிக்கும். அதனால தான் இது வழியாக வந்து நியூட்ரல் வழியாக ஃப்ளோ ஆகுது அப்படிங்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஹை ப்ரெஷர் டேங்க், ஒரு டேங்க் இருக்குது அப்படின்னா ஒரு ஹைட்டான பகுதியில் டேங்க் இருக்குன்னா ஸோ அதை நம்ம தண்ணீரை திறந்தோம்னா பள்ளமான பகுதிக்கு தான் வந்து தண்ணீர் வரும். அதாவது பள்ளமான பகுதி தான் லோ ப்ரெஷர் இருக்கக்கூடியது. அப்போ ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷருக்கு தான் தண்ணீரால் வர முடியும். இதே நம்ம அப்போ அந்த ஹை ப்ரெஷர்லேருந்து அதை விட ஹை ப்ரெஷருக்கு வந்து தண்ணீரால் போக முடியாது. ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கேயும். இந்த ஃபேஸ் அப்படிங்கிறது ஹை பொட்டன்ஷியல் ஹை ப்ரெஷரில் இருக்கக்கூடியது, லோ ப்ரெஷர் அப்படிங்கிறது தான் neutral. So high pressure low pressure வழியாக தான் வந்து போக ஆரம்பிக்கும். அதனால தான் இப்படி இந்த லோ நியூட்ரல் கிடைச்சா மட்டும்தான் கரண்ட் ஃப்ளோ அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கும். ஸோ இப்போ ரெண்டாவது கொஸ்டினுக்கு வருவோம். அதாவது நியூட்ரல் வழியாக கரண்ட் ஃப்ளோ ஆகுது அப்படின்னா ஸோ நியூட்ரல் நம்ம தொடும்போது நமக்கு எலக்ட்ரிக் ஷாக் ஏற்படுறது இல்லை. பெரும்பாலும் நியூட்ரல் லைனை நம்ம தொட்டோம் அப்படின்னா நமக்கு எலக்ட்ரிக் ஷாக் ஏற்படாது. அதே போல் டெஸ்டரை நீங்கள் நியூட்ரலில் வச்சாலும் அது டெஸ்டரில் லைட்டு எரியாது. ஸோ இந்த காரணம் ஏன் நியூட்ரலில் அப்போ கரண்ட் ஃப்ளோ ஆகுது அப்படிங்கிறப்போ, ரிட்டர்ன் ஆகுது அப்படிங்கிறப்போ இதெல்லாம் வந்து நமக்கு ஷாக் அடிக்கணும், இல்லைன்னா வந்து டெஸ்டர் லைட்டு எரியணுமே அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ அந்த கொஸ்டினுக்கான பதிலை நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல தான் ரேசன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒன்று வேலை செய்யும். அதாவது ரேசன்ஸ் அப்படின்னா என்னன்னா, உதாரணத்துக்கு நம்ம வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சும் இருப்பீங்க, மின் கடத்தும் பொருள் மின் கடத்தா பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மின் கடத்தா பொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உதாரணத்துக்கு மரக்கட்டைகள் வந்து சொல்லுவாங்க. எந்த விதமான எலக்ட்ரிக் ஷாக்லேருந்து யாராவது காப்பாற்றணும் அப்படின்னா மரக்கட்டைகளை பயன்படுத்த சொல்லி சொல்லுவாங்க. அதாவது மரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸோட வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது மின் தடுப்பான்னு சொல்றது. இப்போ அந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ அதிகமாக இருந்ததுன்னா மின்சாரத்தால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பரவ முடியாது. ஸோ இதனால தான் மரக்கட்டைகள் வந்து மின் கடத்தா பொருள்னு சொல்றாங்க. அதே போல மனிதரோட உடம்புகள்லையும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வந்து இருக்கும். உதாரணத்துக்கு அது ஆயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் ஸோ நம்ம பார்ட்ஸ் வேல்யூ பொறுத்து மாறுபடும். இதே நியூட்ரல் லைனில் நம்ம கை வைக்கும்போது இந்த காரணங்களால தான் நமக்கு எலக்ட்ரிக் ஷாக் ஏற்படுறது இல்லை. ஏன்னா நியூட்ரல் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பொட்டன்ஷியல், அதோட ரெசிஸ்டன்ஸ் வந்து ஜீரோவாக இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தான் கரண்ட் வந்து வேகமாக அது வழியாக வந்து ஃப்ளோ ஆகுது. ஸோ ஒரு வகையில் நியூட்ரல் வந்து நான் சொன்ன மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர்ஸுக்கு ரிட்டர்ன் ஆகுது. அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் நியூட்ரல் என்ன செய்வாங்க அப்படின்னா அதை பூமியில் கிரவுண்டிங் பண்ணுவாங்க. ஸோ அப்போ கிரவுண்டிங் பண்ணக்குள்ள பூமி தான் வந்து இருக்கிறதுலே வந்து பொட்டன்ஷியல் ஜீரோவாக இருக்கக்கூடியது, ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடியது. நம்ம வீட்டிலலாம் வந்து ஏதாவது ஒரு ஃபால்ட்டு கரண்ட்டை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா எர்த்திங் வந்து பண்ணுவோம். அது ஏன் நம்ம பூமியில் எர்த்திங் பண்ணுறோம்? ஸோ அப்போ அந்த கரண்ட் உடனடியாக என்ன ஆகும் அப்படின்னா பூமிக்கு தான் போகும். ஸோ அதனால நியூட்ரல் அப்படிங்கிறது ஜீரோ ரெசிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால நியூட்ரல் வழியாக கரண்ட் ஈஸியாக ரிட்டர்ன் ஆகிடும். நம்ம கை வச்சாலும் நமக்கு எலக்ட்ரிக் ஷாக்கை உணராது, நம்ம உடம்புக்கு வராது, அது நேராக பூமிக்கு தான் போகும். இப்போ டாபிக் படி ஸோ அந்த சப்ஸ்கிரைபர் நண்பர் கேட்டிருந்த அவங்க கொஸ்டின் படி அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத அவங்க கம்ப்ளைண்ட் வந்து பார்த்துடலாம். இப்போ அவங்க சொன்னபடி பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒரு ரூமில் மட்டும் பவர் சப்ளை இல்லை, ஆனால் நியூட்ரல் பாயிண்ட்ல மட்டும் லைட் எரியுது, அதாவது நியூட்ரல் பாயிண்ட்ல சப்ளை இருக்கு, ஃபேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிறது பர்டிகுலர் ஒரு ரூம்ல மட்டும் சப்ளை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா டிபி பேனல் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க, டிஸ்ட்ரிபியூஷன் பேனல் அப்படிங்கிறது. அதாவது ஒவ்வொரு ரூமாக பிரித்து சிங்கிள் போல் பிரேக்கரை பயன்படுத்தி அந்த ஃபேஸஸ் வந்து டிவைட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. இதில் நியூட்ரல் அப்படிங்கிறது அந்த கனெக்டிங் லிங்கில் காமனாக எல்லாத்தையும் ஒரே நியூட்ரலில் தான் எடுத்திருப்பாங்க. இப்போ அவங்க சொன்ன அந்த ஒரு ரூமுக்கு போகக்கூடிய அந்த நியூட்ரல் லைன்ஸில் தான் ஏதாவது ஃபால்ட் இருக்கும். அந்த நியூட்ரல் ஒயரு இடையில எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஃபால்ட் ஆகிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதான் கட்டாக இருந்தாலும் ஆயிருக்கலாம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த நியூட்ரல் அப்படிங்கிறது வந்து அந்த பாயிண்ட்டுக்கு ஃபுல்லாக வந்து கிடைக்காம இருக்கிறதுனால ஃபேஸ் ரிட்டர்ன் சப்ளை ஆகும். அதாவது இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த கான்செப்ட் படி பல்பு நம்ம ஆன் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா பல்பில் இன்னொரு மொழியில் நியூட்ரல் இல்லை இல்லாமல் இருந்தது அப்படின்னா பல்ப் ஆன் பண்ண வேகத்துக்கு அந்த ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல்பில் இருக்கிற அந்த எலமெண்ட் வழியாக திரும்ப நியூட்ரல் எங்கே கிடைக்குதோ அது வரைக்கும் அந்த ஃபேஸ் வந்து போயிருக்கும். அப்படி போகக்கூடிய ஃபேஸு தான் இந்த மாதிரி வந்து சாக்கெட்ஸில் நம்ம ரெண்டு பகுதியிலையும் செக் பண்ணக்குள்ள நமக்கு ஃபேஸ் வந்து காமிக்கிறது. ஸோ அப்போ இதுக்கான மெயின் ரீசனே நியூட்ரல் லைன் எங்கேயாவது கட் ஆகிருக்கும், அதை தான் நம்ம பார்த்து சரி பண்ணணும். இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த பிரச்சனை எப்படி சரி செய்யறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா டிபி லைன்லேருந்து அந்த நியூட்ரல் பாயிண்ட் அவங்க ரூமுக்கு போகக்கூடிய ஒயர்ஸ் வந்து எங்கேயாவது கட் ஆகிருக்கும், அதை செக் பண்ணாலே இதை வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ அது கரெக்டாக நியூட்ரல் வந்து சாக்கெட்ஸ் பாயிண்ட் வரைக்கும் வருதா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் மட்டும் கிடையாது, ஹோல் வீட்டுக்கே வந்து ஏற்படும். அதாவது மெயின்ஸில் போல்ஸ்லேருந்து வரக்கூடிய நியூட்ரல் கட் ஆகிட்டதுனாலே இதே மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா சுவிட்ச் பாயிண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுத்துலேயுமே, அதாவது ஃபேஸ் லைன்லையும் நியூட்ரல்லையுமே வந்து ஃபேஸ் மட்டும் வரும். ஏன்னா ஃபேஸ் கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கிறதுனால அது ரிட்டர்ன் சப்ளை ஆகும். இந்த சமயங்களில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நியூட்ரலில் அப்போ எலக்ட்ரிக் ஷாக் அடிக்காது அப்படின்னு நம்ம வந்து கை வச்சோம் அப்படின்னா அந்த சமயங்களில் வந்து அடிக்கும். ஏன்னா நியூட்ரலே கனெக்ட் ஆகலை. நியூட்ரல் கனெக்ட் ஆனால் மட்டும்தான் நமக்கு எலக்ட்ரிக் ஷாக் அடிக்காது. நியூட்ரல் கனெக்ட் ஆகாமல் எங்கேயாவது டிஸ்கனெக்ட் ஆயிருந்தது அப்படின்னா ஸோ டிஸ்கனெக்ட் ஆனதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒயர் எல்லாத்துலேயுமே வந்து ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முனை வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும் நியூட்ரல் கனெக்ஷனுக்காக. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏன் நியூட்ரல் லைன்ஸில் ஃபேஸ் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப லென்த்தாக போயிருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு புரியல அப்படின்னாலும் சின்ன கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். எந்த பாயிண்ட் புரியலன்னு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இதை இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களையும் வந்து பதிவு வைங்க. நன்றி, வணக்கம்.